அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவுபடுத்துறான். கண்ணியமானவர்களே, வாழ்க்கையில நாங்க சந்தித்த சந்தர்ப்பங்களை இந்த ஆயத்துக்கு முன்னால வைத்து பார்ப்போம்டா நிறைய படிப்பினைகளை இந்த ஆயத்து எங்களுக்கு போதித்து தரும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. திடீரென ஒரு பிரச்சனை, ஆழ் கடல்ல மீனுடைய வயிற்றுல சிக்கிக் கொள்றாங்க. அங்கிருந்து கொண்டு லா இலாஹ இல்லா அன்த், ரப்பே உன்னை தவிர வேற யாரும் கிடையாது யா அல்லாஹ்ன்னு அல்லாஹ்வை அழைக்கிறாங்க. கண்ணியமானவர்களை, அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்களும் இப்படியாப்பட்ட நிலைமைகளை சந்திக்கலாம். உதவி செய்யறதுக்கு, கை தருவதற்கு, இரக்கம் காட்டுவதற்கு, ஏன் ஆறுதல் சொல்றதற்கு கூட அக்கம் பக்கத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. பெற்று வளர்த்த பெற்றோர்களாலையும் உதவி செய்ய முடியாத நிலைமையாக இருக்கும். பெற்றெடுத்த குழந்தைகளும் செய்வதறியாத திகைத்து போயிருப்பாங்க. உற்ற நண்பர்களும் உறவுகளும் உற்றார் உறவினர்களும் கூட தூரமாகிடுவாங்க. அந்த நேரத்துல படைச்ச ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை தவிர உதவி செய்யறதுக்கு, கைத்தாரதற்கு வேற யாரும் கிடையாது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அழைக்கிறாங்க. தஃசீர் உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க, மலக்குமார்கள் கேட்டார்களாம், சௌத்துன் மஅரூஃபுன் மின் அர்தின் கரீபா, யா அல்லாஹ் அபூர்வமான ஒரு இடத்திலிருந்து, ஆழ் கடலுக்குள்ளால் இருந்து நாம் நன்றாக கேட்டு பழகிய ஒரு சப்தம் கேட்கிறது ரப்பே. அடியார்களே யார் என்று தெரியாதா? தெரியாது ரப்பே. ஹாதா அப்தி யூனுஸ் இப்னு மத்தா, இதுதான் எனது அடிமை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். உடனடியாக மலக்குமார்கள் சிபாரிசு செய்றாங்க, யா அல்லாஹ் லம் யஸல் யுர்ஃபஉ லஹு அமலுன் முத்தகப்பல் வ தஅவத்துன் முஸ்தஜாபா. வாழ்நாளில் இவர் செஞ்ச எத்தனையோ நல்ல அமல்களை வானுலகத்திலே நாங்க பார்த்து கொண்டிருந்தோம். இவர் கேட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட எத்தனையோ துஆக்களை வானுலகத்திலே நாங்க கேட்டுக் கொண்டிருந்தோம். அஃபலா தர்ஹம் மா கான யஸ்னஉ ஃபிர் ரஹா. இவர் சந்தோஷத்தில நல்ல முறையில வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில அல்லாஹ் சந்தோஷப்படுத்தியிருக்கிறாரே. இப்பொழுதுதான் பிரச்சனை, இப்பதான் சிக்கல், சிரமம். இந்த பிரச்சனையில, இந்த கஷ்டத்துல இவருடைய நல்ல காலத்துல செஞ்ச நல்லவர்களை வச்சு இரக்கம் காட்டக்கூடாத ரப்பேண்டு மலக்குமார்கள் சிபாரிசு செய்றாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் உதவி செஞ்சான், விமோசனம் கிடைத்தது, வெற்றி கிடைத்தது, கரை ஒதுங்கினார்கள். அவர்களுக்கு உதவி செய்ததை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன். தஃசீர் உலமா.